2025ஆம் ஆண்டு விசுவாசி வருஷம் சித்திரை மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை திருப்பூர் மாவட்டம் குண்டடம் தாலுகா வடசின்னாரிபாளையம் கிராமத்தைச் சேர்ந்த மஜரா சம்பந்த பாளையத்தில் இருக்கும் செல்வமே மிகுந்த செல்வ மாகாளி அம்மனுக்கு தேரேறி திருக்கல்யாணம் நடக்கிறபடியால் பச்சை தோரணம் நித்த கல்யாணம் தேவியோட திருக்கல்யாணம் நடக்கிறபடியால் தெருக்கூடி மணல் பரப்பி தென்னம்பாலை விருச்சுரத்தி நல்லோட்டம் நல்விருந்து பேரோட்டம் பெரும்பொங்கல் தேரோட்டம் திருநாள் முடிகிறது. பொன் குளிக்க நாட்டின் புகழுடன் வளரும் கலக குங்கும கன்னி முக்கண்ணி வேத வேதாந்தம் வேதுலச்சுரத்தி எண்ணில்லா கீர்த்தி இசைந்த சாமார்த்தி. ஆதியில் கர்னூல் அருளுமா நகரில் நீதியா எங்கு நிலையது கொண்டு அவ்விடம் விட்டு அகல நின்று அன்பரை காக்க வட தேசத்திலிருந்து வந்தவன் நீயே. பஞ்சாட்சரச்சி பரமகல்யாணி தேவஸ்வரூபி செல்வமே மிகுந்த செல்வ மாகாளியம்மனுக்கு தேரேறி திருக்கல் நடக்கிறபடி ஊர்க்கவுண்டர் கணக்கு மணியம் கவுண்டர்கள் யாவரும் வந்து சாம்புகன் தன்னை தயவுடன் அழைத்து சாம்புகன் வந்து சாஸ்தாங்கம் செய்து என்பு சாம்புகாகேலும் வையகம் புகழும் வளர் சம்பந்தபாளையமா நகதனில் வாழும் செல்வமே மிகுந்த செல்வ மாகாளியம்மனுக்கு தேரேறி திருக்கல் நடக்கிறபடியா ஊரெல்லாம் சுற்றி உரைத்து வா என்று சொல்லி சாட்டியான பின்பு சகலரும் எழுந்து காளி ஆலயம் சென்று தேன் குலை இளநீர் சிறப்புடன் தொங்கவிட்டு ஓங்கிய கமுகும் உயர்ந்த வாழைக்கம்பு நாட்டி வீதான் பார்த்தால் வர்க்கமே நாட்டி மாவிலை தோரணம் வளமுடன் நாட்டி கோவிலை புகுந்து குளம் ஓதுவர்களால் மாசில்யா புண்ணியாவாசனம் செய்து தேசதோர் அவையை அலங்காரம் செய்து என்பது அண்டர் வரவும் அண்டநாதனில் வண்டு சொல்கரசி மாயவரதங்கை வைரவநீலி கலகுங்கும தாண்டவம் புரியும் தமிழ் கலைக்காணி இந்திரன் பிராணி எச்சரிக்கை பிராக்கி நளினமன்னரி ரவண்டை மத்தளம் பூரியன் நகாரும் புல்லாங்கு போத மேகமே குலுங்க வெற்றி வேற்றெதிர வீரமணி யோசையுடன் செல்வமே மிகுந்த செல்வ மாகாளியம்மனுக்கு திருக்கல்யாணம் என்றும் பெருக்கமாய் தேவதையை நெருக்கமாய் பேசுகிறேன். அடியேன் சொல் கேட்டு அடுத்த சொல்லுக்குள்ளேயே அஸ்தற்கு பாடகரும் வருகவே வருக. வேலூரில் இருக்கும் பெரிய விநாயகரும் பட்டீஸ்வரரும் பச்சை நாகியம்மன் செல்லாண்டியம்மன் மாரியம்மனும் மகிமையாய் வருகவே வருக.
மருதமலையில் இருக்கும் மருதமலையாண்டவர், வெள்ளியங்கிரி மலையில் இருக்கும் வெள்ளியங்கிரி ஆண்டவரும் வருகவே வருக. ஈச்சனாரியில் இருக்கும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஈச்சனார் ஈஸ்வரரும் வருகவே வருக. கொங்கு மண்டலமாம் கோவை மா நகரில் வாழும் காசி விஸ்வேஸ்வரரும் விசாலாட்சியம்மன் கோணியம்மனும் மாகாளியம்மனும் மாரியம்மனும் வருகவே வருக. ஆனைமலை உள்ளாட்சி அரசாளும் மகாசக்தி மாசாணியம்மனும் வருகவே வருக. பல்லடம் மேவிய பொன்காளியம்மனும் பேதை விநாயகரும் கேட்டை மாரியம்மனும் வருகவே வருக. பொங்கலூர் வாழும் கன்னியம்மன் கன்னிமார் கருப்பண்ணசாமியும் வருகவே வருக. அவிநாசி பாளையத்தில் இருக்கும் ராமசாமி ஆண்டவரும் வருகவே வருக. குண்டடமேவிய வஞ்சியம்மன் வடுகநாதீஸ்வரரும் வருகவே வருக. கொடுவாயில் வாழும் நாகேஸ்வரன் நல்கிருப்பணன் மாகாளியம்மன் மாரியம்மன் அங்காளம்மன் விண்ணளந்த பெருமாள் ஆஞ்சநேய சாமியும் வருகவே வருக. சம்பந்தம்பாளையம் பிரிவில் இருக்கும் விநாயகர பச்சியும் வருகவே வருக. புதூரில் இருக்கும் பசுமரத்தையரும் பாங்குடன் வருகவே வருக. காடையூரில் இருக்கும் காடை ஈஸ்வரரும் கரிகாலியம்மன் பங்கையை செல்லும் வெள்ளத்தாயும் அழகு பொருந்திய அத்தனூர் அம்மனும் வருகவே வருக. வட்டமலையில் இருக்கும் வட்டமலை முருகன் அங்காளம்மன் கரிவரதராஜ பெருமாளும் வருகவே வருக. ஊதியூரில் மேகும் உத்தண்டகுமாரன் வள்ளி தெய்வானையுடன் வருகவே வருக. கொற்றை ஆதீனம் சங்கரடான் பாளையத்தில் இருக்கும் ரத்னமூர்த்தி சாமியும் கோட்டை மாரியம்மனும் வருகவே வருக. தாராபுரத்தில் இருக்கும் தில்லாபுரி.